தலைவலி இதை நினைச்சாலே பயமாயிருக்கும். எப்படி வருது என தெரியாது. நல்லாதான் இருப்போம், திடீரென வந்துடும். வந்தா அப்படியே போகாது, நம்ம ஒரு வழி செய்துவிடும். இப்படி வரக்கூடிய தலைவலிகள்ல பல வகைகள் இருக்காம். இதை பற்றி பார்க்கலாம். ஒரு சிலருக்கு அடிக்கடி தலைவலி வரும், சிலருக்கு மிக அரிதாவே வரும், ஒரு சிலருக்கு எப்போதும் தலைவலி இருக்கும். தலைவலி உண்டாவதற்கு பல்வேறு வகையான காரணங்கள் இருப்பதா சொல்லப்படுது. ஒரு சிலருக்கு நாள்பட்ட நிலையில் இருக்கக்கூடிய தலைவலியால நரம்புகள் பாதிப்படைவது, கண் பார்வை பிரச்சனைகள் கூட ஏற்படலாம் என சொல்றாங்க. அதனால உங்களுக்கு தொடர்ந்து தலைவலி இருந்தா உடனடியா மருத்துவரை அணுகி அது எதனால வந்திருக்கு என பார்த்து அதற்கு தகுந்த மருந்துகள் எடுக்கும் பொழுது நிச்சயமா தலைவலி தீருவதோடு மட்டுமல்லாம அது சம்பந்தப்பட்ட எந்த நோய்களும் உங்களை மேலும் தாக்காது. முதலாவதா டென்ஷன் தலைவலி. இப்போ இந்த வகை தலைவலியால தான் அதிகம் பேர் பாதிக்கப்பட்டிருக்காங்க. இதற்கு காரணம் இப்ப இருக்கக்கூடிய நவீன வாழ்க்கை முறையில ஏற்பட்டிருக்கக்கூடிய பதட்டம், மன அழுத்தம் இதெல்லாம் தான் கூறப்படுது. இந்த டென்ஷன் தலைவலி வரும் பொழுது பெரும்பாலும் தலையின் பின்பகுதியில் தான் வலி ஏற்படுமாம். அதுக்கப்புறமா ஒற்றை தலைவலி. ஒற்றை தலைவலி தான் மிக கொடுமையான தலைவலி என சொல்லலாம். எப்போது வரும் எப்போது போகும் என அதற்கு மட்டும்தான் தெரியுமாம். இந்த வகை தலைவலி வரும் பொழுது தலையோட ஒரு பக்கம் மட்டும் வலி கடுமையா இருக்கும். இந்த தலைவலி வந்தால் 2 மணி நேரத்திலிருந்து 72 மணி நேரம் வரைக்கும் கூட இருக்குமாம். கிளஸ்டர் தலைவலி. இந்த வகை தலைவலி வந்தாலும் ஒரு பக்கம் மட்டும்தான் வலி இருக்குமாம். ஆனா மைக்ரேன் போல நீண்ட நேரம் இருக்காதாம். ஒரு 20லிருந்து அதிகபட்சமா 2 மணி நேரம் வரைக்கும் இருக்குமாம். இந்த வகை தலைவலி வரும் பொழுது கூடவே மூக்கடைப்பு, கண்கள்ல நீர் வடிவது, கண் இமைகள்ல வலி இதெல்லாமே இருக்குமாம். அதுக்கப்புறமா ஹைப்பெனிக் தலைவலி. இது மிக லேசானது முதல் மிதமான அளவில் இந்த தலைவலி வருமாம். இந்த தலைவலி வரும் பொழுது தலையோட முன்பகுதியில இரண்டு புறத்திலையும் வலி வருமாம். அதிகபட்சமா இது 3 மணி நேரம் வரைக்கும் இருக்குமாம். இது வரும் பொழுது கண்கள் கூசுவது, குமட்டல், மண்டைக்குள்ளாலிருந்து சத்தம் கேட்பது போன்ற உணர்வு போன்ற அறிகுறிகள் எல்லாம் ஏற்படுமாம். அதுக்கப்புறமா சைனஸ் தலைவலி. சைனஸ் பிரச்சனை இருக்கிறவங்களுக்கு இந்த சைனசிடிஸ் தலைவலி அடிக்கடி ஏற்படுமாம். இந்த வகை தலைவலி வரும் பொழுது முன்னெற்றி பகுதி, புருவங்கள், கண்ணிமைகள், கன்னம் என முகங்கள்ல மூக்கை சுற்றியுள்ள பகுதிகள் வரைக்கும் வலி இருக்குமாம். அதுக்கப்புறமா நாள்பட்ட தலைவலி. சிலருக்கு நாள்பட்ட நிலையில இந்த தலைவலி இருக்கும். எதற்கெடுத்தாலும் தலை பாரமா இருப்பதா உணர்வாங்க. கிட்டத்தட்ட இந்த வகை தலைவலி தினம்தோறும் கூட வந்து போகும். இந்த வகை தலைவலி வந்தா மாத கணக்கில் நீடிக்கும். சிலருக்கு அதிகபட்சமா 3 மாதங்கள் வரை கூட இருக்கும். அதனால உங்களுக்கு அடிக்கடி தொடர்ந்து தலைவலி ஏற்பட்டா உடனடியா மருத்துவரை அணுகி எதனால தலைவலி ஏற்பட்டிருக்கிறது என தெரிந்து அதற்கான சிகிச்சைகளை எடுக்கும் பொழுது தலைவலியிலிருந்து விடுபடலாம்.